தவக்கல் துவைத்தவனாக முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தௌவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவ்வளவு பெரிய படிப்புகளையும் பாடங்களையெல்லாம் நடத்தி கொண்டிருக்க சூழ்நிலையில் ஒரு அழகான ஒரு செய்தியை சூரத்துல் மூமினில் 109ஆம் வசனத்தில் பதிவு செய்கிறான். இன்னைக்கு காலையில் யதார்த்தமாக ஃபஜர் தொழுட்டு எப்பவும் பள்ளியில் கொஞ்ச நேரம் ஏதாவது ஒரு செய்தி சொல்லுவோம். அப்போ தான் எடுத்து பார்க்கும்போது தான் எப்போ இறங்குன மாதிரி இருந்துச்சு. அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, இன்னஹு கான ஃபரீக்கும் மின் இபாதி, என்னுடைய அடியார்களில் ஒரு பிரிவினர்கள் கொஞ்சம் கூட்டம் இருக்கிறாங்க. அவங்க யார் தெரியுமா? அவங்க கூறுவார்கள், எக்கூலூன ரப்பனா ஆமன்னா ஃபக்பிர்லனா வர்ஹம்னா அந்த ஹைருல் ராஹிமீன். அவர்கள் சொல்லுவாங்களாம், எப்பொழுதும் பிரார்த்தித்துக் கொண்டே இருப்பார்கள். எப்படியா? எங்கள் இறைவா, நான் உன்னை ஈமான் கொண்டோம், நாங்கள் உன்னை ஈமான் கொண்டோம், அதனால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு, எங்கள் மீது உன் ரஹம் உனது கிருபையை பொழிந்து விடு, கிருபை செய்வதில் எல்லாம் மேலானவன் நீதான் என்று நம்பிக்கையுடன் அவர்கள் பிரார்த்தித்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், எந்தவித இபாதத்தும் எந்தவித உதவியும் எந்தவித மனிதாபிமானம் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய இருக்கக்கூடிய நாம அல்லாஹ்விடம் நெருங்கி எப்படி இந்த துவாவை கேட்க போகிறோம்? எப்படி கேட்க முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம், எப்படி கேட்க முடியும் நம்மளால? ரப்பனா, எங்கள் ரப்பே, எங்கள் இறைவனேன்னு சொல்லும் பொழுது அவன் சொல்ல கட்டுப்பட்டா தானே இந்த வார்த்தைக்கு உசுறு. ஆமன்னா, ஈமான் கொண்டோம், உன்னை நம்பினோம், உன்னை விசுவாசித்தோம் என்று சொன்னால் அவன் சொன்ன ஏவல் விளக்குகளை ஏற்றுக்கொண்டால் தானே அதை சொல்ல முடியும். இதை ரெண்டும் சொன்னால் தானே ஃபக்பிர்லனா, எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு ரஹ்மானே, வர்ஹம்னா, எங்கள் மீது உன்னுடைய ரஹமை கிருபையை செய்து விடு ரஹ்மானே, அந்த ஹைருல் ராஹிமீன், இறைவா கிருபையாளருக்கெல்லாம் மேலான கிருபையாளர் நீயாக இருக்கின்ற ரஹ்மானே என்று அல்லாஹ்விடம் இறைஞ்ச முடியும், அல்லாஹ்விடம் தாழ்வணிய முடியும், அல்லாஹ்விடம் சிரம் தாழ்த்த முடியும். இது சொல்லும்போது எப்படி சொன்னால பரிகம், ஒரு கூட்டம் இப்படி இருக்குங்க. எல்லா முஸ்லீமும் சொல்லலை, என்னுடைய அடியார்களில் ஒரு கூட்டம் இப்படி இருக்கும். அப்போ அந்த கூட்டம் தான் வெற்றியாளர்கள். அந்த கூட்டத்தில் நம்ம பேர் இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கூட்டத்தில் நம்ம பேர் இருக்கா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இதுக்கு என்ன முயற்சி வச்சுருக்கிறோம்? இல்லை என் பேர் இருக்குது, அதுக்கான நான் வேலைகளை சரியாக இருக்கிறேன் அப்படி நம்மளாம் சொல்ல முடியுமா? அப்படி சொல்லுவதற்கு தைரியம் வந்து விட்டால், மார்க்கம் புரிந்து விட்டால் நிச்சயமாக அல்லாஹ் கிருபையாளன், நமது பேரும் அந்த பட்டியலில் இருக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்?
சொல்லுங்க, சிந்தித்து பாருங்க அன்புக்குரியவர்களே. சில வசனங்கள் சில பிரார்த்தனைகள் எல்லாம் கேட்கும்போது பார்க்கும் பொழுது நமக்கு என்ன செய்யுதுன்னா ஒரு நடுக்கம் வரத்தான் செய்யுது. எந்த தகுதியும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பயம் வருது. ஆனால் நம்ம எப்படி இருக்கிறோம்? எல்லாத்தையுமே சாதித்து விட்டது மாதிரி எவ்வளோ வியாக்கானங்கள், எவ்வளோ விளக்கங்கள், எவ்வளோ பேச்சுக்கள், எவ்வளோ அறிவுரைகள் எல்லாரும் கொடுக்கின்றோம். ஆனால் நான் எனக்கு என்ன நலவு செய்திருக்கின்றேன், எனக்கு நான் என்ன செஞ்சிருக்கிறேன் தெரியலையே, நான் எப்படி அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்ல முடியும்? இவ்வளவு பெரிய வேடிக்கையான விஷயம் இது. ஆகையால் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இப்போ ஒரே ஒரு இவ்வளோ பேசுறதுல ஒரே ஒரு என்ன இருக்குது, சந்தோஷமான செய்தி இருக்குது. இங்கே இருக்கவங்க யாரும் இப்போ இல்லை, எப்படி இருக்கிறோம்? உசுரோடு இருக்கோம், சாவலை. சந்தோஷமான செய்தி தானே. அப்போ என்ன அர்த்தம்? எனக்கு வாய்ப்பு இருக்குது என் ரப்பை நெருங்குவதற்கு, மன்னிப்பு கேட்பதற்கு, என்னை நான் மாற்றிக்கொள்வதற்கு, தொழுகை எடுத்துக்கொள்வதற்கு, தர்மம் செய்வதற்கு, என் ரப்பை ஒரு ரப்புனுடைய கருணையை பெறுவதற்கு, அவனை நான் மன்றாடி பிரார்த்திப்பதற்கு நான் உயிருடன் வைக்கப்பட்டிருக்கின்றேன், மரணிக்கல. எனவே எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்வேன் என்று யார் எடுத்துக்கொள்கின்றீர்களோ உங்கள் வாழ்க்கை மாறும் இன்ஷா அல்லாஹ். இதுதான் முடிவு. இறைவன் கொடுத்ததை தடுப்பவர் எவரும் இல்லை, எவரும் இல்லை நம்மளை தவிர. நாம் தடுத்துக்கலாம். அதான் அதை நல்லா விளங்குனா அப்படித்தான். நல்லா எல்லாம் தந்திருப்பான், யாராலும் தடுக்க முடியாது. அதுக்கு தகுதி இல்லாமல் நான் ஆயிட்டா நான் தடுத்துருவேன்ல. இப்படி தான் நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஹதீஸினுடைய உட்கருத்து தெரியாமல், உட்பொருள் தெரியாமல், யதார்த்தம் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எனக்கு ஒன்று நாடுறான், அதுக்கான தகுதியை நான் வளர்த்துக்கொள்ளணுமா இல்லையா? அல்லாஹ் சொன்ன வார்த்தையை பாருங்க. தன்னுடைய தோழர்களுக்கு நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்பதாக இருந்தால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்க, அதுதான் சொர்க்கத்தில் மிகவும் உயர்ந்தது, அது இலங்கும் நட்சத்திரத்தை போன்றது. அங்குதான் உண்மையாளர்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், சித்திகீர்கள், சூதாக்கள், உண்மையாளர்கள், முக்சினீர்கள், நன்மை செய்தவர்கள் எல்லாமே அங்கே தான் இருப்பாங்க. மற்ற சொர்க்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் நமக்கு அது கிடைக்காமல் போய்விட்டது என்று வாய் பிளந்து பார்க்கக்கூடிய உயர்ந்த சொர்க்கம், சொர்க்கத்தினுடைய முதல் தரம் என்று சொல்லிவிட்டு அடுத்து சொன்னாங்க, அதற்கான தகுதியை வளர்த்து கொள்ளுங்கள். இதுதான் செய்தி. நம்ம எதிர்பார்க்கிற தப்பு இல்லை, தகுதியை வளர்த்து கொண்டு எதிர்பார்க்க வேண்டும். நான் என்ன தான் விழுந்து விழுந்து படித்து நல்ல சூப்பரான வக்கீல், நல்ல ஒரு நான் எல்லா பிஎல்லாம் எல்லாம் முடிச்சுட்டேன். அதில் என்ன மேல் படிப்புன்னு ஜட்ஜுக்கு போகிற வரைக்கும் படிச்சுட்டேன். அதுக்காக நான் போயிட்டு ஒரு நர்சிங் ஹோமில் போய் ஆப்ரேஷன் பண்ண முடியுமா? நான் எந்த துறையிலையோ அதுதான் கேட்க முடியும். இந்த படித்த படிப்புக்கு மாற்றமாக கூட இந்த பூமியில் இன்னொரு துறையை தேர்ந்தெடுத்து என்ன செய்ய முடியாது, அந்த தொழில் செய்ய முடியாது. நல்ல ஒரு பெரிய ஒரு ஆள், அவர் போய் வந்து மருத்துவ படிப்பே படிக்காமல் கிளினிக் வச்சு அவருக்கு பேர் என்னது தான், நல்லவர் இல்லை, போலி டாக்டர். அதே மாதிரி தான் நாம் ஒவ்வொரு எப்படி தெரியுமா இருக்கிறோம்? நல்லா விளக்கிடுங்க. ஆப்ரேஷனில் ஒரு சம்பவம் நடக்கும். இறுதியாக இந்த செய்தியை மனசில் பதிவு வச்சுட்டு வெளியில் போங்க. ஆப்ரேஷனில் ஒரு சம்பவம் நடக்கும். என்ன தெரியுமா? ஒரு மனிதன் நிற்பான், இன்னொரு மனிதனுடைய உடம்பை கிழிப்பான்.
இன்னொரு ரூம் இருக்கும் அந்த ஆஸ்பத்திரியிலேயே. ஒரு மனிதன் நிற்பான், இன்னொரு உடம்பு கிழிப்பான். முதல்ல சொன்ன உடம்பு குளோரோஃபார்ம் கொடுத்து அனஸ்தீசியா கொடுத்து மயக்க வைக்கப்பட்டிருக்கு. என்ன சொன்ன உடம்பு டெட் பாடி. அவரும் இருக்காரு, இவரும் இருக்காரு. அதுக்காக வேண்டி செத்தவனா இருக்கிறான் டாக்டர் நினைச்சிட்டு வெளியில் வந்தா எப்படி இருக்கும்? அந்த மனநிலையில நாமெல்லாம் இருக்கோம். நாமெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு உண்டான ஆட்கள். நாம் மருத்துவர்கள் போல நினைத்துக் கொண்டு எனக்கு எல்லாம் தெரியும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா இதை விட ஒரு அநியாயம் அக்கிரமம் எதுவுமே இல்லை. அதான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ரெண்டு பேரும் வித்தியாசம் பாருங்க. ரெண்டு பேரும் உடலை தான் கீறுறாங்க, ரெண்டு பேரும் உடலை தான் கீறினாங்க, ரெண்டு பேரும் உடலை தப்பாங்க. ஒன்று வீட்டுக்கு போவோம், இன்னொன்று எரியூட்ட போவோம், இல்லைன்னா அடக்க ஸ்தலத்துக்கு போவோம். ரெண்டு பேரும் சமமாவாங்களா? நாம் எப்படி இருக்கிறோம்? போஸ்ட்மார்ட்டத்தை சவத்தை வந்து நோண்டி போட்டுட்டு பெரிய ஆப்ரேஷன் பண்ண சக்ஸஸ் நினச்சிடும் நினச்சிக்கிட்டு இருக்க மனப்பிரமை பிடித்த மக்களாக இருக்கின்றோம். ஆகையால் இந்த மனநிலை முதல்ல சிதைக்க வேண்டும், கலைக்க வேண்டும். நான் எனது வாழ்க்கை, எனது ரப்பு, என்னுடைய சுயநலம், என்னுடைய பொதுநலம் என்று அழகாக பிரித்து வைத்து, நம்மளுடைய பொதுநலம் என்ன தெரியுமா? அதில் என் நன்மை எடுக்கணுங்கிறது பொதுநலம். இந்த நன்மையை கொண்டு அல்லாஹ்வோட சொர்க்கத்தை கேட்க வேண்டும் என்பது சுயநலம். இதுதான் இஸ்லாம். இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நீங்கள் வெறுமனே எல்லாருக்கும் பசித்தவருக்கு உணவு கொடுக்குறீங்க, தொழுகை இல்லை. பிளட் கொடுக்குறீங்க, யாருக்குமே கிடைக்காத பிளட்டு நம்மகிட்ட இருக்கு, கொடுக்குறோம், தொழுகை இல்லை, லாபம் இல்லை. இப்போ அல்லாஹ் ஒருத்தர் ஒட்டுமொத்தம் ஒரு செய்தி சொன்னா தெரியுமா? தொழுகை இல்லாதவருடைய எல்லா நல்லறங்களும் பாழ், எந்த நன்மையும் பெற்றுத்தராது. இப்போ இங்கே இருக்கவங்க நிறைய பேர் எனக்கு தெரியும், மாஷா அல்லா பாரக்கல்லா, நீங்கள் அடுத்தவங்க உதவுவதில் உங்களை அடிக்கவே முடியாது. ஆனால் உங்களுக்கு உதவ மாட்டேங்கல, இது என்ன அநியாயம்? உங்களுக்கு நீங்கள் உதவ மாட்டேங்கிறீங்களே, இது அநியாயம் இல்லையா? அடுத்தவங்களுக்கு உதவுறீங்க, அடுத்தவங்க மேலே அக்கறைப்படுறீங்க, ஐயோ பாவம் என்றெல்லாம் உச்சி கொட்டுறோம், பொண்ணையும் பொருளை அள்ளி அள்ளி கொடுக்கும், முக கசக்குன்னு ஏன்னு கேட்குறோம். ஆனால் நான் தொழாத நிலையிலே ரப்பை சந்திக்க முடியாமல் போய்விடுமே என்ற எண்ணம் இல்லையே, இது எந்த வகையில் நியாயம்? உங்க முன்னால் சிந்தனைக்கு கேள்வி வைக்கின்றேன். நான் சொன்ன மாதிரி ஒரு சிந்தனை தான், ஒரே ஒரு சிந்தனை, ஒரு நாள் நான் எடுத்த முடிவு அல்லாஹ்வோட கிருபையால் இன்னைக்கு ஒரு முஸ்லீம் என்ற ஒரு அடையாளத்தோடு நிற்கின்றேன். இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரிய பாக்கியமாக கருதுகின்றேன். ஒரு 2 நாளைக்கு முன்னால் கூட போன திங்கட்கிழமை ஃபஜர்ல தமிழகத்துடைய மிகப்பெரிய மூத்த தாய் ஃபஜர் தொழுட்டு ஒரு 10 நிமிஷம் பேசினார். அப்போ சொன்னார், என்ன தெரியுமா? அல்லாஹ் நாடி இருக்க போய் தான் நம்மெல்லாம் ஃபஜர் தொழுகைக்கு வந்து இங்கே இருந்திருக்கோம். அல்லாஹ் நாடாமல் வெளியில் இருக்க மக்களோடு இருந்திருந்தா நம்மளால் என்ன செய்ய முடியும்னு ஒரு கேள்வி வைக்கிறார். அடுத்து சொன்னார் பாருங்க, இதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோமா? ஃபஜர் தொழுகைக்கு ஓடி வந்துட்டோமே, சப்புகள் இடம் பிடிக்க ஓடி வந்தோமே, ஃபஜர் தொழுட்டு உட்காந்துருக்கிறோமே, துவா செய்தவர்களாக திக்ர் செய்தவர்கள் இருக்கிறோமே, இந்த பாக்கியம் கிடைச்சதுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திருக்கோமா கேட்கும் பொழுது தாங்க முடியலை, இதை உடஞ்சிருச்சு. இல்லை தொழுது ஏதோ ஆட்டோமேட்டிக்கான ஒரு செயல் மாதிரி அரிசியை போட்டு வெண்ணில போட்டால் சோற மாதிரி செயல் அல்ல. ஒவ்வொரு தொழுகையும் கிடைக்கிது அல்லாஹ்வோட பெரிய கருணை, நமக்கு போட்ட பிச்சை.
நன்றி செலுத்தணுமா இல்லையா? அல்லாஹ் நாடி அந்த ஹிதாயத்தை தரலன்னா ரோட்டில் எல்லாரோட நின்றுக்கிட்டு நம்ம சந்ததிகள் எல்லாம் போதையில் மாட்டிக்கிட்டு, நாம் வட்டியில் மாட்டிக்கிட்டு, நம்ம பெண்கள் எல்லாம் ஒழுக்கக்கேடால மாட்டிக்கிட்டு இருந்தா யாரிடம் போய் சொல்ல முடியும்? ஒழுக்கமான குடும்பம், உன்னதமான குழந்தைகள், ஈமானால ஒரு வளர்க்கப்பட்ட ஒரு குடும்பமாக இருக்க நிலையில் அல்லாஹ் நம்ம தொழுகையாளிகளாக மாற்றி அவனுடைய மஜ்லிஸ்களை இருக்க வைத்து அவனை திக்ர் செய்து அவனை பிரார்த்திக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை தந்திருக்கின்றானே, இது கொண்டாடப்பட வேண்டியது இல்லையா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தப்பட வேண்டியது இல்லையா? இதை விட உயர்ந்த அந்தஸ்து இந்த உலகத்தில் என்ன இருக்கிறது? கோடி குப்பைக்கு சமம். எத்தனை கோடி இருந்தாலும் குப்பைக்கு சமம். இந்த நாட்டில, இந்த இந்திய தாய் நாட்டில விபச்சாரியிடம் தான் அதிகமான செல்வம் இருக்கிறது. விபச்சாரகனிடத்தில் தான் அதிகமான செல்வம் இருக்கிறது. மது அருந்துபவனும் மது விற்பவனிடத்தில் தான் அதிகமான செல்வம் இருக்கிறது. ஆனால் நம்மிடம் இருக்கக்கூடிய செல்வம் ஹிதாயத், அல்லாஹ் கொடுத்த நேர்வழி, அல்லாஹ் கொடுத்த ஈமான். எனவே நாம் தான் உயர்ந்தவர்கள், நாம் தான் உன்னதமானவர்கள். வலா தகீனு வலா தக்ஸுனு அன்துமுல் அவுலவுன இன் குன்தும் முஃமினீன். கவலைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க. அல்லாஹ் ஆறுதல் சொல்லுதான், நீங்கள் தான் உன்னதமானவர்கள். மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் உன்னதமானவர்கள். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் துக்கப்படுறீங்க? நீங்க இருந்தாலும் லாபம், இறந்தாலும் லாபம். எவ்வளவு பெரிய வாக்கியம்! இதுதான் யதார்த்தம், இதுதான் சத்தியம். அன்புக்குரியவர்களே, இனி வரும் காலங்களில், இனி வரும் காலம் இல்லை, இனி வரும் வரக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதுகளையும் நம்மை நாம் மாற்றிக்கொள்வோம். நான் சொல்லுகின்ற வரைதான் என்னுடைய செயல். அடிக்கடி நான் பாடம் நடத்தும்போது சொல்லக்கூடிய ஒரு செயல், ஒரு சொல்லு, உதாரணம், குதிரைக்கு தண்ணி தாக இருக்குது, அதை இழுத்துட்டு வந்தாச்சு, தண்ணி இருக்கிற இடத்துல கூட விட்டாச்சு. அதுக்கப்புறம் யார் குடிக்கணும் தண்ணி? குதிரையை மேய்க்க ராவுத்தரா குதிரையா? யார் குடிக்கணும்? நான் ராவுத்தர். எந்த ராவுத்தர்? சாதியை சொல்லலை, குதிரை மேய்ப்பாளன்னு சொல்ல வரேன். இழுத்து கொண்டாந்து எல்லாரும் விட்டுருக்கேன், தண்ணியை காட்டியாச்சு. சில இதுதான் இப்படி தான் இருக்குது. குடித்தவர்கள் பிழைத்தீர்கள், மருத்துவர்கள் அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழி காட்ட வேண்டும், பாவங்களை மன்னிக்கட்டும். ஆக இனி ஒரு காலங்களில் எதை பற்றி சிந்திக்காதீங்க, சுயநலத்தோடு சிந்திக்க. நான் இந்த நிலையில் இருந்து மரணிச்சிடக்கூடாது, ரப்பே எனக்கு ஹிதாயத்தை தந்திருக்க, நான் வந்து நிலைத்து வைப்பேன் இந்த பூமியில், அதுக்காக பாடுபடுவேன், தொழுகையாக இருப்பேன், என்னால் இயன்ற தர்மங்களை செய்வேன், என்னால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்வேன், ரப்பே என்னுடைய சிறு விஷயத்தையும் நீ ஏற்றுக்கொள் என்று அவர்கள் கூறி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். அதற்கான தகுதி, அடிப்படை தகுதி தொழுகைதான். தொழுகை இல்லாத எல்லா நற்காரியங்களும் பலன் தராது. ஆகையால் அன்புக்குரியவர்களே, இதை விட கடினமாக, இதை விட பாரதூரமாக சொல்ல என்னால் இயலலை. இன்னொரு தடவை யாராவது சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் யார் இருக்க வேண்டாம், அல்லாஹ் உங்கள் மீது அருள் செய்யட்டும் என்று கூறியவனாக ஜும்மானுடைய இரண்டாவது உரை நிறைவு செய்கின்றேன். அதே நேரத்தில் ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த முதல் வாரம், இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் வாரம், இந்த